வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி SS Manian பேசுகின்றேன். ஜோதிட கலையில் மாமேதையும் ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் ஜோதிடமனும் தேவரகசியம் என்ற புஸ்தகத்தில் 50ஆம் பகுதியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர், அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MG Ramachandran அவர்கள் ஜாதகத்தை அரசு ஜாதகம் என்று குறிப்பிட்டு அவர்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன அமைப்பில் இருந்ததால் அவர் முதலமைச்சரானார் என்பதை தெளிவாக விரிவாக அதில் குறிப்பிட்டுள்ளார்கள். அதை அந்த புஸ்தகத்தை படிக்காதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்பதிவை வெளியிடுகின்றேன். எல்லோரும் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களும் ஜோதிட அன்பர்களும் இதை கவனித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ராகு தரும் ராஜயோகம், அதாவது வாழ்வின் உச்சநிலைக்கு ஒருவரை கொண்டு செல்லும் ராஜயோக ராகுவின் தசையை பற்றி பார்க்கலாம். ஒருவரை அரசனுக்கு நிகரானவாக மாற்றும் ராஜயோகத்தை ராகு தனது தசையில் செய்ய வேண்டுமெனில் அவர் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய 5 வீடுகளில் ஏதேனும் ஒன்றில் இருக்க வேண்டும் என்பது முக்கிய விதி. மேலும் இந்த வீடுகள் லக்கணத்திற்கோ ராசிக்கோ 3, 6, 10, 11ஆம் இடங்கள் என்று சொல்லப்படுகின்ற உபயச வீடுகளாகவும் அமைய வேண்டும் என்றும் நமது மூல நூல்கள் வலியுறுத்தி சொல்கின்றன. எனது முதன்மை குருநாதரும் என்னை போன்ற ஆயிரக்கணக்கான இளைய தலைமுறை சோதரர்களை உருவாக்கியவரும் இந்த நூற்றாண்டில் தமிழ் ஜோதிட உலகிற்கு கிடைத்த ஒப்பற்ற மாமணியுமான ஜோதிஷ வாசஸ்பதி தெய்வஜ சிரோன்மணி ஆத்தூர் மு. மாதேஸ்வரன் ஐயா அவர்கள் மறைவு ஸ்தானங்களின் இறுதி வீடான 12ஆம் இடத்தில் அமரும் ராகுவும் ராஜயோகத்தை தருவதாக தனது மேலான ஆய்வு நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனது முதன்மை குருநாதர் என்று சொல்லப்படுவது ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் சொன்னதை எனக்கு மானசீக குரு ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அடுத்ததே அவர்கள் சொன்ன அடுத்த வரிகளை பார்ப்போம்.
எனவே நான் மேலே சொன்ன மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய வீடுகள் ஒருவரின் லக்கணத்துக்கோ ராசிக்கோ 3, 6, 10, 11, 12ஆம் இடங்களாக அமைந்து அங்கு ராகு அமரும்போது சுயமாக ராஜயோகத்தை தருவார். மேற்சொன்ன வீடுகளில் ஏதேனும் ஒன்றில் ராகு அமர்ந்து ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் சுபவலு அடைந்து ராகு சுவருடன் குறிப்பிட்ட இணைந்து சுவரின் பார்வை பெற்று நல்ல சார அமைப்புகளுடனும் நவாம்சத்தில் சுபவலுவும் பெற்றிருக்கும் நிலையில் ஒருவரை அரச நிலைக்கு உயர்த்துவார். மேலும் ராகு தன்னோடு இணைந்த கிரகங்களின் வலுவை கவர்ந்து தனது தசையில் செய்பவர் என்பதால் சுபர்களோடு இணையும் பட்சத்தில் சேர்ந்த கிரகங்களின் முழு ஆதிபத்தியம் மற்றும் காரகத்துவங்களை தானே வலுவுடன் தருவார். வலுப்பெற்ற ராகுவின் தசையில் ஒருவருக்கு 1000 யானைகளின் பணம் உண்டாகும். எவராலும் எதிர்க்க முடியாத வெல்ல முடியாத அமைப்பில் ஜாதகர் இருப்பார். இதுபோன்ற பலம் வாய்ந்த ராகுவின் தசை ஒருவரை சமுதாயத்தில் மிகவும் பிரபலமாக்கி உச்சத்தில் கொண்டு சென்று வைக்கும். இந்த அம்சத்தை மனதில் கொண்டுதான் ராகுவை பற்றிய ஆரம்ப அத்தியாயத்தில் சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மா காந்தியாக மாற்றியதும், ஆட்சிக்கு ஆசைப்படாமல் நடித்து கொண்டிருந்த ஒருவரை மக்கள் தலைவராக்கி 10 வருடங்கள் நீடித்த மன்னனாக்கி இன்றும் இரவாதவராக இருக்கும் வகையில் அழியா புகழை கொடுத்தவரும் இந்த ராகுதான் என்று குறிப்பிட்டிருந்தேன். கீழே ஒரு உன்னதமான ராஜயோக ஜாதகத்தை கொடுத்திருக்கிறேன். மிகவும் எளிமையான ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய இளமை காலத்தில் பசியின் கொடுமையை நன்கு உணர்ந்ததால் தனது இல்லத்துக்கு வந்த ஒருவரை கூட சாப்பிடாமல் அனுப்பாத ஒரு பொன்மனம் கொண்டவரின் உண்மையான ஜாதகம் இது. இந்த ஜாதகம் திரைகள் தெரிகின்றதை பார்த்து கொள்ளலாம். அரசனாக இருந்தபோது வீட்டிலிருந்து ஆட்சி மாளிகைக்கு சென்று கொண்ட நிலையில் தனக்கு பின்னால் வந்த கார்களில் இருக்கும் ஒரு பத்திரிகையாளர் சாப்பிடவில்லை என்று தெரிந்ததும் காரை வீட்டுக்கு திருப்பு என்று கட்டளையிட்ட மன்னாதி மன்னன் இவர். தனது வாழ்வின் முதற்பகுதியில் நாடோடியாகவும் பிற்பகுதி முழுவதும் மன்னனாகவும் வாழ்ந்து தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட இந்த பேரழகன் 500 வருடங்களுக்கு முன் பிறந்திருந்தால் நமது ஆலயங்களில் அருள்பாலிக்கும் தெய்வங்களில் உண்டாக்கப்பட்டு நம்மால் வழிபடப்பட்டிருப்பார். வெளியுலகில் இவரது பிறந்த தேதி ஜனவரி 17 வருடம் 1917 என்று அறிவிக்கப்பட்டாலும் இவருடன் நெருக்கமாக இருந்தவர்களுக்கு மட்டும் இவரது உண்மையான பிறந்த தேதி ஜனவரி 11 வருடம் 1916 என்பது தெரியும். இந்த மன்னனின் ஜாதகப்படி இவருக்கு கன்னிலக்கணம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரமாகி லக்னாதிபதி புதனும் சுக்கிரனும் தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் நட்பு நிலையில் 5ஆம் இடத்தில் இணைந்து வலுப்பெற்று இருக்கிறார்கள். இவர்களுடன் ராகுவும் இணைந்திருக்கிறார். ஒருவர் திரைத்துறையில் அதி உச்ச புகழ் பெற வேண்டுமானால், மக்களை மயக்கும் வசீகரத்தை அடைய வேண்டுமானால் சுக்கிரனும் ராகுவும் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற விதியின்படி இவரது ஜாதகத்தில் சுக்கிரன் ராகுவுடன் மிகவும் நெருங்காமல் 8 டிகிரியை விட்டு விலகியிருக்கிறார். புதன் திசை ஏறத்தாழ 9 வருடங்கள் மீதி இருக்கும் நிலையில் பிறந்த இவருக்கு லக்னாதிபதி புதன் 5ஆம் இடத்தில் நட்பு நிலையில் இருந்தாலும் ராகுவுடன் 3 டிகிரிக்குள் நெருங்கியிருந்ததால் பள்ளி கல்வி முடிக்கும் அமைப்பு ஏற்படவில்லை என்பதோடு இளமைக்காலம் மிகவும் வறுமையுடன் கழிந்தது. அதே நேரத்தில் புதன் ராகுவுடன் நெருங்கி வலுவிழந்தாலும் 10ஆம் இடத்து சனியுடன் பரிவர்த்தனை பெற்றதனால் ஆட்சி பெற்ற நிலை உண்டாகி பலம் பெற்றார் என்பதோடு லக்கணத்தை இயற்கை சுவரான குரு வளர்பிறை சந்திரனுடன் இணைந்து ஆட்சி பெற்று பார்த்ததால் லக்கணமும் லக்னாதிபதியும் வலுப்பெற்று ராஜயோகத்தை தந்தது. ஜோதிடனும் தேவரகசியம் தொடர்கட்டுரைகளின் ஆரம்பத்தில் சூரியனை பற்றிய சூட்சங்களை விளக்கும் போது ஒருவர் நாடாள வேண்டுமென்றால், அரசியல் அங்க வைக்க வேண்டுமென்றால் சூரியன் ராசிக்கோ லக்கணத்திற்கோ 10ஆம் இடத்தில் அமர்ந்து சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்க வேண்டும் என்று எழுதியிருந்தேன். இவரது ஜாதகத்திலும் இந்த அமைப்பு உண்டாகி ராசிக்கு 10இல் சூரியன் அமர்ந்து லக்கணத்து 10ஆம் இடத்தை பார்த்ததால் இவருக்கு ஆரம்ப காலத்திலேயே அரசியல் தொடர்பு ஏற்பட்டு இவரால் தர்ம கர்மாதிபதியின் தொடர்பை பெற்ற ராகுவின் தசையில் அரசனாகவும் முடிந்தது. மேலும் இந்த ராகு நமது ஞானிகள் வகுத்த விதிப்படி மகர ராகுவாக அமைந்து லக்கணத்துக்கு 5இல் இருந்தாலும் ராசிக்கு 11இல் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கீர்த்தி எனப்படும் புகழை குறிக்கும் 3ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் அவருக்கு மிகவும் பிடித்த அதிநட்பு வீடான சிம்மத்தில் அமர்ந்து தனது 3ஆம் வீட்டை பார்த்து வலுப்படுத்தி குருவும் தனது வலுப்பெற்ற சிவப்பார்வையால் 3ஆம் வீட்டை பார்த்ததால் இவர் அழியா புகழ் பெற்றார்.
புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டில் ராகு அமர்ந்து அந்த வீட்டிற்கு அதிபதியான சனி பரிவர்த்தனையாகி ராகுவுடன் இணைந்த மறைமுக நிலையோடு ராசிக்கு 5இலும் கேது அமர்ந்ததால் இவருக்கு வாரிசு நிலைக்கவில்லை. மேலும் புத்திரகாரகன் குருவும் இன்னொரு சுபரான சந்திரனுடன் இணைந்து பாதகாதிபத்தியமும் கேந்திராதிபதி தோஷமும் பெற்றது களத்திர மற்றும் புத்திரதோஷம். இளம் வயதில் ஏறத்தாழ 20 வயது வரை கஷ்டங்களை அனுபவித்த இவர் சுக்கிர திசை சமீபத்தி முடிந்ததும் 1936 சினிமா வாய்ப்பினை பெற்றார். சுக்கிர திசையில் இவர் அதிக அறிமுகமானாலும் 1952 சுக்கிர திசை முடியும் வரை ஏறத்தாழ 20 வருடங்கள் திரைத்துறையில் நிலை கொள்ள முடியவில்லை. அதற்கு சுக்கிரன் நவாம்சத்தில் நீசம் பெற்றதும் ஒரு காரணம். லக்னாதிபதி புதனின் நெருங்கிய நண்பரான சூரியனின் தசையில்தான் 1952க்கு பிறகு இவர் கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடிந்தது. ஒரு தசாநாதன் நற்பலன்களை செய்ய வேண்டுமெனில் அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சம் பெற வேண்டும் என்ற விதியின்படி ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் அமர்ந்த சுபத்துவ சூரியன் தசை முதல் இவருக்கு யோகம் செயல்பட ஆரம்பித்தது. அடுத்தும் ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் குருவுடனே இணைந்து அமர்ந்து லக்னாதிபதியின் புதனின் சாரத்தில் அமர்ந்த சந்திரனின் தசையில்தான் 1958 to 1968 இவர் திரைத்துறையிலும் தமிழ்நாட்டிலும் அசைக்க முடியாத சக்தியானார். எவ்வித பங்கமும் பாவத்துவமும் அடையாத ஆட்சி பெற்ற குருவுடன் இணைந்து அதிக சுபத்துவம் பெற்ற ஒளிமிகு வளர்பிறை சந்திரன் லக்கணத்தை பார்த்து ஒளிப்படுத்தி தசை நடத்திய இந்த 10 வருடங்களில்தான் தமிழ்நாடே இவரிடம் மயங்கி கிடந்தது. ஒளி பொருந்திய இந்த இவர் முகத்தை திரையிலும் நேரிலும் பார்க்க தமிழகமே தவம் இருந்தது. இவரின் கட்சித் தலைவர், தம்பி, தேர்தலில் உன் நிதி உதவியை விட உன் திருமுகத்தை காட்டு, அதுவே நம் கட்சிக்கு பலம் என்று சொன்னதும் இந்த காலகட்டத்தில் தான். 1968 முதல் 1975 வரை நடந்த செவ்வாய் தசையில் காட்சிகள் மாறின. செவ்வாய் அஷ்டமாதிபதி என்பதால் பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பித்தன. எட்டுக்குடையவன் வெளி தேசத்தை குறிக்கும் 12ஆம் வீட்டில் இருந்ததால் வெளிநாடு சென்றார். உலகம் சுற்றும் வாலிபனானார். செவ்வாய் 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் இருந்ததால் தனிக்கட்சி ஆரம்பித்து அரசியலுக்காக சொத்துக்களை விரயம் செய்தார். செவ்வாய் திசை முடியும் வரை கடுமையான சிக்கல்கள் ஏற்பட்டன. 1974 இறுதியில் ராஜயோக ராகுவின் தசை ஆரம்பித்ததும் சாதக காற்று வீச ஆரம்பித்தது. மகரத்தில் தர்ம கர்மாதிகளுடன் இணைந்து சந்திரனின் சாரம் பெற்ற ராகு சந்திர தசை விட உச்சத்தில் கொண்டு செல்லும் வேலையை ஆரம்பித்தார். தன்னுடன் இணையும் கிரகங்களின் பலத்தை கவர்ந்து தனது தசையில் ராகு செய்வார் என்ற விதியின்படி லக்னாதிபதி புதனை 3 டிகிரிக்குள் கிரடமாக்கிய ராகு லக்னாதிபதியாகவும் கர்ம தர்மாதிகளாகவும் மாறி இவரை அரச பதவியை நோக்கி கொண்டு சென்றார். ராகு திசை சுயபுத்தியில் முடிவில் 1977 மக்களின் பேராதரவுடன் இவர் அரசனானார். அடுத்து 1980 ஆரம்பித்த ஆறுக்குடிய சனியின் புத்தியில் சிறு சறுக்கல் ஏற்பட்டு மீண்டும் பலத்த ஆதரவுடன் ஆட்சியை பிடித்தார். ராகுவுடன் 3 டிகிரிக்குள் நெருங்கி பலவீனமான லக்னாதிபதி புத்தியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தமிழ் உலகமே இதற்காக பிரார்த்தனை செய்தது. சரராசியில் ராகுவுடன் இணைந்த லக்னாதிபதி புத்தி என்பதால் சிகிச்சைக்காக வெளிநாடு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்தபடியே மீண்டும் ராஜயோக ராகுவால் அரச பதவி பெற்றார். ஆனால் உபஜய ஸ்தானங்களை தவிர்த்து கேந்திர கோணங்களில் அமரும் ராகுகேதுக்கள் ராஜயோகத்துடன் மாரகத்தையும் செய்வார்கள் என்ற விதிப்படி லக்கணத்துக்கு 2 ராசிக்கு 3 8 உடைய மாரகாதிபதி சுக்கிரனின் புத்தியில் சுக்கிரன் அம்சத்தில் நீசம். அழியா புகழுடன் அரசனாகவே இந்த பெருமகன் புகழுடல் எய்தினார். மறைந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை மக்களால் மறக்கப்படாமல் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு நிலைத்திருக்க ஒரு மக்கள் தலைவனின் ராஜயோக ராகு தசையில் விளக்கம் இது. இத்துடன் இப்பதவியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.